அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ. திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, அல்லகுறி வரைவு கடாதல், இதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
அல்லகுறி அப்படின்னா என்ன? இரவு நேரத்துல தலைவன் தலைவியை ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து சந்திக்கிறான். இது அடிக்கடி நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்படி வரும்போதெல்லாம் தான் வந்திருக்கதை உணர்த்துவதற்கு ஒரு ஒலியை எழுப்புறான். அப்படி ஒரு நாள் அந்த ஒலி கேட்குது. தலைவி வந்து தலைவனும் தலைவியும் சந்திக்கக்கூடிய இடத்துல வந்து பார்க்கறா. அங்க தலைவனை காணோம். அதனால மனம் வருந்தி அவ வீட்டுக்கு திரும்பி போயிடறா. கொஞ்ச நேரம் கழிச்சு அதே போல ஒரு ஒலி கேட்குது. ஆனா அவ வந்து நம்ம போயிட்டு திரும்பி ஏமாந்து வந்தோமே அப்படின்னு சொல்லி அவ போகாம இருக்கா. அப்படி போகாம இருக்கக்கூடிய அந்த நிகழ்வை தான் அல்லகுறி அப்படின்னு சொல்றோம். அடுத்து வரைவு கடாதல். வரைவு கடாதல்னா என்னன்னா,
பகல் குறி இரவு குறி இது இரண்டிலும் ஈர்க்கப்பட்ட தலைவன் தலைவியை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமே, ஆசையே, நாட்டமே இல்லாம களவு ஒழுக்கத்தையே விரும்பி வாழ்றான். இதை தெரிஞ்ச தோழி அவங்கிட்ட போய் பல்வேறு நிலைகளையும் சூழ்நிலைகளையும் எடுத்து சொல்லி அவளை வந்து திருமணம் பண்ணிக்கணும், அதாவது தலைவியை திருமணம் செஞ்சுக்கிட்டு தான் அவன் வாழணும் அப்படிங்கிறத வற்புறுத்துவதாக அமைவது தான் வரைவு கடாதல் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.